வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் வந்து மகா சிவராத்திரி பகுதி இரண்டு. அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இதனுடைய விஞ்ஞான ரீதியான காரணம் என்ன, ஏன் முழிச்சிட்ருக்கோம், முதுகுத்தண்டு நம் நேராக இருக்கணும் ஏன், இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அன்று முழுவதும் வந்து ஒவ்வொரு பூஜை நடந்துகிட்ருக்கு, எதனால், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விஞ்ஞான ரீதியாக என்ன என்பதை பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அதற்கு முன் பின் தினங்களில் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தியில் மாற்றம் ஏற்பட்டு சகலவிதமான ஜீவராசிகளும் மனநிலை தடுமாற்றத்தில் ஆளாகி அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களினால் செயல்படும் செயல்களின் விளைவாகத்தான் துன்பங்களை அனுபவிக்கின்றோம். இது அவர்களை அறியாமலே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், சந்திரன் மனோகாரகன், மனதையும் அதன் எண்ணங்களையும் ஆள்பவன். மனநோயாளிகள் அமாவாசையை ஒட்டிய நாட்களில் அதிக துன்பத்திற்கு ஆளாவதும் இதனால்தான். மேற்படி நாட்களில் வியாதியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இது அனுபவத்தில் நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இது இது வந்து உண்மையான விஷயந்தான். ஏன்னு சொல்கிறேன்னா, என்னோடய வாழ்க்கையில் பௌர்ணமி பௌர்ணமி இந்த மாதிரி தான் நடக்கும். அதாவது மன ரீதியாகவோ இல்லை இல்லைன்னா உடல் ரீதியாகவோ இருக்கும். இது வந்து முதல்ல எனக்கு ரொம்ப வருஷம் தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறமே தான் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்கள்லையும் நான் நோட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இந்த மாற்றங்கள்லாம். அந்த நாள் வந்துச்சுன்னா இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடந்துன்னு தான் இருக்கும். இன்று வரையும் அது நடந்துட்டு தான் இருக்குது. இருபது வருஷமாக நானும் அதை வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் அந்த மௌனம், இந்த பௌர்ணமி நாளில் மௌனம் விரதம்ன்ட்டு நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த விஷயம் எவ்வளோ உண்மைன்றதை நான் வாழ்க்கையில் உணர்ந்தது. அதனால் உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கிட்டேன். சாதாரணமாக நம் என்னென்ன நடக்கும்னு பார்த்திங்கன்னா, ஞாபக மறதி, அலர்ஜி, டென்ஷன் அதாவது மன அழுத்தம், ஜீரண சக்தி குறைபாடு போன்றவர்களால் போன்ற இது அனைத்தும் நடக்கும். அதே போல் சோர்வாக இருக்கிறது, தூக்கமின்மை, அதிக உஷ்ணம் போன்ற துன்பங்கள் ஏற்படும். இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலில் இதை உணராமல் நாம் வாழ்ந்து பழகி கொண்டோம். நம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டு அதற்கு என்னென்ன தீர்வு என்று அவர்கள் கடைபிடித்தார்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமியை ஒட்டிய நாட்களில் மன வலிமையும் அறிவின் விழிப்பா விழிப்பாற்றலை தூண்டவும் மன ஒருமை மற்றும் உடல் இயக்கங்களின் நிதானத்தை கொண்டு வரவும் விரதம் மற்றும் பூஜைகள், தியானம் போன்றவற்றை கடைபிடித்தார்கள். அது ரொம்ப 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 ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, மௌன விரதம் கடைப்பிடிச்சேன்ட்டு. அது மாதிரி அந்த நாளில் வந்து அதனால தான் முன்னோர்கள் வச்சாங்க போல். விரதம் இருக்கிறது, மௌன விரதம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த கோள்களினுடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். மாதாந்த வளர்பிறை தேய்பிறை இரண்டிலும் வருகின்ற ஏகாதேசி திதிகளில் குறைவான உணவு பழக்கத்தை கைக்கொள்வார்கள். துவாதசி திதிகளில் கிழங்கு உணவு வகைகளை தவிர்த்து உப்பை குறைத்து கீரை வகைகளை அதிகமாக சேர்ப்பார்கள். திரியோதிசி நாட்களில் உணவின் எண்ணெயை நீக்கி இனிப்பை கொஞ்சம் சேர்த்து மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் உண்பார்கள். சதுரதசி திதிகளில், அதாவது மாத சிவராத்திரி, மதிய உணவு அரை வயிறும் இரவு பால் பழம் உணவாக கொள்வார்கள். சிலர் சிவ சிந்தனையிலே இருந்து பூஜை, அபிஷேகம், ஆராதனைகளை செய்வார்கள். யோக சாதகர்கள் தியானம் மேற்கொள்வார்கள். மாத சிவராத்திரியில் நடுசாமம், அதாவது இரவு பன்னெண்டு மணி வரை விழித்திருந்து ஈசனை நினைத்து பூஜைகளோ தியானமோ மேற்கொள்வார்கள். அதன் பிறகு ஓய்வெடுப்பார்கள். இவ்வாறாக சிவராத்திரி பூஜையினை மாமாங்கு வழிமுறையாக செய்து வந்து பன்னெண்டாவது மாதம் வருகிற மகா சிவராத்திரி, அதாவது சூரியன் சந்திரனின் வீட்டுக்கு எட்டாவது வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் அது. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை மனதில் நிறுத்தி சிவபூஜையினை செய்து மாமாங்க பூஜையினை நிறைவு செய்வார்கள். அதாவது சரியை வழியில் உள்ளவர்கள் பூஜைகள், விரதங்கள், கிரியை வழியில் உள்ளவர்கள் இரவில் தூங்கிவிடும் அறிவை தூங்காமல் விழிப்பு நிலையில், அதாவது தியானம், இதை கடைப்பிடிப்பதன் மூலம் நம் உடல் நலமும் மனவளமும் காக்கப்படும். சைவ சமய ஆகமங்களில் சிவராத்திரி ஆகம வழிமுறைகளை கால வரையறை, பூஜை முறை என்று விரிவான விளக்கங்கள் கூறப்பட்டுள்ளன. பக்தியும் பூஜைகளும் விரதங்களும் தியான யோகங்களும் எல்லாமே ஈசனை அடைவதற்குத்தான். அதற்கு உடல் நலமும் மனவளமும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டே இத்தகைய நுட்பமான விரத முறைகள் நம் முன்னோர்களால் தரப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்தை ஒட்டியே வடிவமைத்து தந்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்க்கும்போது அவர்களின் விஞ்ஞான அறிவு குறித்து ஆச்சரியம் தோன்றுகிறது.
மேலும் மெய்ஞானத்தின் ஒரு சிறு பகுதியை விஞ்ஞானம் என்பதும் புலனாகிறது. அதற்காக நம்மை தயார்படுத்தி கொள்ளும் நாளே சிவராத்திரி. இந்த விரதத்தை பொருள் உணர்ந்து அனுஷ்டித்தால் சிவன் அருளால் அனைத்து வரங்களும் கிடைக்கும். சிவராத்திரியின் இரவின் ரகசியம் என்ன என்பதை பார்க்கலாம். இது கொஞ்சம் விரிவாக சொன்னால் தான் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா நைட்டு நம்ம முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அதை செயல்பட முடியும் இல்லையா? அதனால் கொஞ்சம் விரிவாக பார்த்துக்கலாம். லூமினி ஃபெராஸ் ஈத்தர் எனப்படும் ஒரு பிரம்மாண்டமான சக்தி தான் மகா சிவராத்திரி அன்று மட்டுமே ராக்கெட் வேகத்தில் ஸ்ப்ரிங் என்றும் தன்மையில் பூமியை நேரடியாக வந்து இறங்கும். இந்த நேரத்தில்தான் முதுகை நேராக வைத்து, அதாவது முதுகு தண்டை தூங்காமல் இருந்தால் நமக்கு அபரிவிதமான சக்தி கிடைக்கும். இதனால் பல நன்மைகள் உண்டு. இந்த சக்தி வேறு எந்த நாளும் கிடைக்காது. எனவே தான் மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் ஸ்தூலம் சூட்சமம் என்று உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் சாதாரண கண்ணிற்கு தெரியும் பொருட்கள் அனைத்தும் ஸ்தூலம் என்று அழைக்கப்படும். சூட்சமம் என்பது சாதாரண கண்ணிற்கு தெரியாத ஒரு சக்தி என்றே கூற வேண்டும். அதில் இந்த ஈத்தர் சக்தியும் அடங்கும். சாதாரணமாக இந்த பிரபஞ்சத்தில் தொடர்ந்து எந்த நேரமும் இந்த பிரபஞ்ச சக்தியானது பூமியில் விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஈத்தர் சக்தியானது முக்கியமாக ஒளி மற்றும் ஒளி கடத்தும் வல்லமை கொண்டது என் என்பதை விஞ்ஞானிகள் அறிந்த பல விஞ்ஞான படைப்புகளும் மக்களுக்கு அர்ப்பணித்து உள்ளார்கள். உதாரணமாக, எங்கோ பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பாலிலிருந்து ஒளிபரப்பப்படும் தொலைக்காட்சி நிகழ்வுகளை நாம் நம் வீட்டிலிருந்தே பார்க்கிறோம். அந்த கடத்தலை செய்வது இந்த ஈத்தர் சக்தி தான். இந்த ஈத்தர் சக்தி அளப்பரிய ஆற்றல் கொண்டது. இது இந்த பால்வெளி மண்டலம் முழுவதும் பரவி கிடக்கிறது. ஜீவ ஆத்மாக்களின் நன்மைக்காக பரப்பப்பட்ட சக்தியாகும். இந்த ஈத்தர் சக்தியானது மகா சிவராத்திரி இரவில், குறிப்பாக நடுநிசியில் அதிக அளவு பூமியில் விழுகிறது என கண்ட நம் ஆன்றோர்கள் அன்றைய இரவு முழுவதும் மக்கள் விழித்திருந்து அந்த சக்தியை தம் உடலில் பெற்று ஆரோக்கியமான வாழ்வு பெற வழிவகுத்துள்ளனர். ஈத்தர் எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இயங்குகிறது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைந்து இருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்கிறது.
மேலும் ஈத்தர் என்ற சக்தி எப்பொழுதுமே பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். ஒவ்வொரு மாதம் வரும் சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒரு முறை வரும் மாசி மாத சிவராத்திரி மட்டும் அபரிமிதமாக அளவுக்கு அதிகமாகவே சக்தி இருக்கும். எனவே தான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைக்கின்றோம். மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பதை குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்தது நம்ம இந்த லூமினி ஃபெராஸ் ஈத்தர்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை தான் பல மதங்களில் பல மார்க்கங்களில் இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்துகள், ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா மற்றும் அண்டம் என்னும் பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்வது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். ஈத்தர் உச்சந்தலையில் உள்ள சகசிர சக் சக்கரத்தின் வழியாக பீனியல் கிளாண்ட், அதாவது நம்ம தலை உச்சி இருக்கு இல்லைங்களா, அங்கே அதை தான் வந்து பீனியல் கிளாண்ட் சொல்கிறோம். ஆனந்த சுரப்பி என்றும் நாம் சொல்கிறோம். ஆனந்த மூளையை அடைந்தவுடன் பலவிதமான நல்ல ஹார்மோன்கள் சுரக்கும். இந்த நேரத்தில் நமக்கு நாமே நம்மை ஆசீர்வாதம் செய்து கொள்வது, நம்ம நம்மளுடைய டிஎன்ஏ மற்றும் கெட்ட பதிவுகள், அதாவது கர்மாக்கள், கெட்ட கர்மாக்கள்லாம் அழிக்கும் ஒரு வல்லமையே இந்த ஈத்தர் சக்திக்கு உண்டு. மகா சிவராத்திரியில் பகலில் இந்த சக்தி கிடைக்காது. பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதால் ஈத்தர் சக்தி சற்று குறைவாகவே இருக்கும். இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் சக்தி அதிகமாக இருக்கும். இரவு ஒன்பது மணிக்குத்தான் மெலோடியன் என்ற ஒரு திரவம் நமது உடலில் சுரக்கும். மேலும் காலை இரண்டு மணிக்குத்தான் நம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாகவே இணைந்து இருக்கும் நேரம் அது. எனவே இரவு ஒன்பது மணி காலை இரண்டு மணி வரைத்தான் அதிக சக்தி பெறும் நேரம். எனவே இரவில் கண் விழிக்கிறார்கள். அதை சீர்காடியன் ரிதம் என்று அழைப்பார்கள். மகா சிவராத்திரி ஏன் இந்தியா, இலங்கை போன்ற சைவ நெறியாளர்கள் வாழும் நாட்டில் மட்டும் இருக்கிறது, மற்ற நாடுகளில் இல்லை ஏன்? நமது நாட்டில் மட்டும்தான் ஆசான்கள் உள்ளதை உள்ளபடியே அனைவருக்கும் தெளிவாக சொல்கிறார்கள். பல நாடுகளில் இந்த விஷயத்தை ஆசான்கள் மட்டும் புரிந்து தான் மட்டும் பயிற்சி பெற்று சக்தியை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலும் பல நாடுகளில் இது போன்ற விஷயங்கள் யாருக்கும் தெரிவதில்லை. இதை ஈத்தரைத்தான் ஈசன் என்று சிலர் அழைக்கிறார்கள், ஈசனைத்தான் சிவன் என்று அழைக்கிறார்கள். ஈத்தர் ராத்திரி என்பது தான் சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. எனவே மகா சிவராத்திரி தூக்கம் முழிப்பது அனைத்தும் மக்களுக்கு நல்லது. இப்படி அறிவியல் பூர்வமாக சொன்னால் பலருக்கு புரியாது என்பதற்காக அந்த காலத்து ஞானிகள் நம் முன்னோர்கள் பல கதைகளை சொல்லி அனைவரையும் தூங்காமல் விழிக்க வைத்து சக்தியை கிடைக்க செய்திருக்கிறார்கள். இன்னும் இதில் நிறைய ரகசியங்கள் புதைஞ்சிருக்கு. அதனால் நம்ம அந்த காலத்தில் எந்த மாதிரிலாம் நம்மளை மகா சிவராத்திரி அன்றைக்கெல்லாம் அது சில நாடகங்கள், சினிமாக்கள் இப்படியெல்லாம் வைத்து தான் அன்றெல்லாம் நம்ம முழிச்சிருந்தோம் இல்லைங்களா? அதே போல் இது விஷயம் தெரியாமல் நம்ம இருந்திருக்கோம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு விஷயங்கள் இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. இதை நம்ம சுருக்கமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அவ்வளோ ஒரு விஷயம் இருப்பதனால தான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி நம்ம கொண்டாடுறோம். அதனால் நம்ம அனைவருமே இப்போ நமக்கு ஓரளவுக்கு இதை பற்றி புரிதல் இருக்குது இல்லைங்களா? அதனால் இந்த அருமையான இந்த பிரபஞ்ச சக்தி, அதாவது ஈத்தர் சக்தியை நம் அனைவரும் பெற வேண்டும். அதுதான் அந்த முதுகுத்தண்டு நேராக வச்சிருந்து நம்ம பெறோம் சொல்கிறீங்களா? அப்போ தியானம் பண்ணலாம், இல்லாட்டி முழிச்சிட்டு இருக்கலாம். அதனால தான் கோயில்களுக்கெல்லாம் நம்ம போகிறோம். அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம அனைவரும் இப்போ வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வருது. அதனால் நம்ம அனைவரும் இந்த சக்தியை பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று சொல்லி சிவனிடம் நம் வேண்டிக் கொண்டு நம் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன். இன்னும் உங்கள் நிறைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்க. அதில் நமக்கு இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லைங்களா? நன்றி, வாழ்க வளமுடன்.